ஓம் ஸ்ரீ குருவே நமக. பாந்த்ரா தாலுகாவின் வடபகுதியில் பாந்த்ரா நகரை அடுத்து சாந்தா குரூஜ் என்றழைக்கப்படும் நகரம் இருக்கிறது. அங்கு துரந்தர் என்ற பெயர் கொண்ட குடும்பம் ஒன்று வசித்து வந்தது. குடும்பத்தினர் அனைவரும் ஹரிபக்தர்கள், அதாவது இறை பக்தர்கள். பாபாவின் ஸ்ரீ சாயி சத் சரித்திரத்தில் ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் மூன்று பக்தர்களின் விருத்தாந்தங்கள் என்ற அத்தியாயத்தில் மூன்றாவது பக்தராக இந்த துரந்தர் சகோதரர்களில் பாலாராம் என்ற பக்தர், அவரினுடைய காதையை இங்கு காணவிருக்கிறோம். எல்லா சகோதரர்களும் ஞானிகளிடம் அன்பு செலுத்தினர். ஸ்ரீராமனின் மேல் திடமான அன்பு வைத்திருந்தனர். ராமநாமத்தின் மீது அனன்யமான சிரத்தை கொண்டிருந்தனர். மற்றவர்களுடைய வாழ்வில் தலையிடுவதில் விருப்பமற்றிருந்தனர். அவர்கள் எளிய வாழ்வு நடத்தினர். குழந்தைகளும் அவ்வாறே, குடும்ப பெண்டிரும் அவ்வாறே. தோஷமற்ற, அதாவது குற்றமற்ற ஆசாரத்தை கடைபிடித்தனர். ஆதலின் இறைவன் அவர்களுக்கு கடமைப்பட்டவரானார். அவர்களில் பாலாராம் ஒருவர். அவர் ஒரு விட்டல் பக்தர், புண்ணியசாலி. அரசாங்க தர்பாரில் அவருக்கு பெரும் மதிப்பு இருந்தது. எல்லோரும் அவரை விரும்பினர். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று இந்த ரத்தினம் ஒரு ராம பக்தரின் மகனாய் பிறந்தார். இவர் பிரசித்தி பெற்றதும் பெருமதிப்பிற்குரியதுமான குடும்பத்தில் பம்பாய் நகரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு படாரே பிரபு வம்சத்தின் அலங்காரமாய் பிறந்தார். இவர் ஐரோப்பிய கல்வியில் தேர்ச்சி பெற்ற பின் வக்கீல் பதவி வகித்து வந்தார். தத்துவ ஞானம் பெற்றவர், எல்லோராலும் பண்டிதராக கருதப்பட்டவர். பாண்டுரங்கன் மீது மிகுந்த பிரேமை கொண்டவர். ஆன்மீக வாழ்வில் உயர்ந்த பற்று வைத்திருந்தார். தந்தையின் இஷ்ட தெய்வம் ராமன், மகன் விட்டலின் அடைக்கலம். இவ்வாறு தந்தையின் குணநலன்கள் பாலாராமிடம் அபூர்வமாக இருந்தன. சகோதரர்கள் எல்லோருமே பட்டதாரிகள். தெய்வீக சிந்தனையும் தர்ம மார்க்கத்தில் வாழ்க்கையும் நடத்தினர். இவ்வாறு இவர் கோர்ட்டில் வாதங்களை முன்வைத்து நேர்மையாக வாதாடும் பொழுது இவருடைய கூர்ந்த மதியும் நல்லொழுக்கம் ஆகியவை நிறைந்த வாதத்தினால் அனைவரும் இவரை விரும்பினர். பாலாராம் பெருமளவில் சமூக சேவை செய்தார். தம் இனத்தாரின் விருத்தாந்தத்தை எழுதினார். அவராகவே ஏற்றுக்கொண்ட அந்த விரதம் நிறைவேறிய பின் பரமார்த்த வாழ்வில் முழுமையாக இறங்கினார். அதிலும் சிறந்த முன்னேற்றம் கண்டார். ஸ்ரீமத் பகவத்கீதையையும் ஞானேஸ்வரியையும் கசடர பயின்று ஆன்மீக விஷயங்களில் வித்வான் என்று புகழ் பெற்றார். அவர் சாயியின் பரம பக்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இளம் வயதிலேயே இவர் இறைவனடி சேர்ந்தார். அவருடைய சரித்திரத்தின் சுருக்கத்தை கேளுங்கள் என்கின்றார் இந்த ஸ்ரீ சாயி சத் சரித்திரம் ஆசிரியர் கோவிந்த ரகுநாத தாபோல்கர் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியன்று இவ்வுலக யாத்திரையை இந்த பக்தர் முடித்துக்கொண்டு விட்டலுடன் இரண்டர கலந்து விட்டார் பாலாராம். அவருடைய காதை இங்கே. துரந்தர் சகோதரர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சாயி மகா சமாதியாகியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஆகவே பாபா சமாதிக்கு ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஒரு மங்களகரமான நாளில் ஞானி தரிசனம் செய்ய சாயி தர்பாருக்கு செல்லும் யோகம் வாய்த்தது. ஆறு மாதங்களுக்கு முன்பாக இந்த பாலாராம் சகோதரர்களில் ஒருவர் மூத்தவரான பாபுல்ஜி வாமன்ராவ் அவர் சீரடி சென்று சாயி தரிசனம் செய்கிறார். வாமன்ராவ் அவர்களுடன் சென்று சாயி தரிசனம் செய்கிறார். பிறகு அந்த சிறந்த அனுபவத்தை அவருடைய சகோதரர்களும் பெற வேண்டும் என்று அனைத்து சகோதரர்களிடமும் கூறுகிறார். பாலாராமும் மற்ற சகோதரர்களும் ஆகவே சீரடிக்கு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்து செல்கின்றனர். இவர்கள் வருவதற்கு முன்பாக பாபா எல்லோருக்கும் கேட்கும்படி சொன்னார். என்னுடைய தர்பாரை சார்ந்த அநேக மக்கள் இன்று இங்கு வரப்போகின்றனர் என்று சாயி கூறுகிறார். பிரேமையுடன் சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளை பின்னர் கேள்வியுற்ற துரந்தர் சகோதரர்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். சீரடி செல்வது பற்றி நாம் யாருக்குமே தெரிவிக்கவில்லையே, பாபாவுக்கு இந்த செய்தி எப்படி கிடைத்தது? இந்த பக்தர்கள் வருவதற்கு முன்பே சாயி அங்கு இவ்வாறு கூற ஆரம்பித்து விட்டார். பிறகு சாயியை கண்களால் கண்டவுடன் தாவி சென்று பாதங்களை பிடித்து கொண்டனர். மெல்லிய குரலில் சம்பாஷணை தொடர்ந்தது. எல்லோரும் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைந்தனர். மேலும் துரந்தர் சகோதரர்கள் வந்து சேர்ந்தவுடன் பாபா திருவாய்மொழி மலர்ந்தார். பாருங்கள், என் தர்பாரின் மக்கள் வந்துவிட்டனர்.
யார் வரப்போகின்றனர் என்று நான் சொன்னேனோ அவர்கள். பாபா மேலும் என்ன சொன்னார் என்பதில் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக கேளுங்கள். நீங்களும் நானும் அறுபது ஜன்மங்களாக ஒருவரை ஒருவர் அறிவோம். பாலாராமும் மற்ற சகோதரர்களும் இதை கேட்டு மிகுந்த பணிவுடன் பாபாவின் சந்நிதியில் கைகட்டி நின்று பாபாவின் பாதங்களையே பார்த்து கொண்டிருந்தனர். பிறகு ஸ்ரீ சாயி தரிசனமான பிறகு பாலாராமும் மற்றவர்களும் பிரேமையில் மூழ்கி தடுத்து நிறுத்த முடியாத உள்ளக்களிப்பை அடைந்தனர். சீரடிக்கு வந்தது பெரும் பயன் அளித்ததை உணர்ந்தனர். கண்களில் நீர் நிறைந்தது. உணர்ச்சி வசத்தால் தொண்டை அடைத்தது. எல்லா அங்கங்களிலும் மயிர்கூச்செறிந்தது. இதயம் அஷ்டபாவத்தால் நிரம்பியது. பாலாராமின் நிலையை பார்த்த சாயி களிப்புற்றார். பொதுவாக பேச ஆரம்பித்தார். பிரேமையுடன் உபதேச மொழிகளை சொன்னார். வளர்பிறை சந்திரனின் கலையைப் போன்று என்னை வழிபட்டு தம்முடைய மனோதர்மத்தை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்தவர் பெரும்பேறு பெற்றவர் என்பதை அறிவீர்களாக. திடமான விசுவாசத்தை மனதில் தரித்து எவர் தம்முடைய குருவை வழிபடுகிறாரோ அவருக்கு இறைவன் எக்காலமும் கடமைப்பட்டவன். அவரை யாரும் கேடாக பார்க்க முடியாது. எவர் இறை வழிபாட்டில் குரு வழிபாட்டில் விருப்பம் கொண்டு அரை நிமிடத்தையும் வீணாக்க மாட்டாரோ அவருக்கு குரு எல்லையற்ற ஆனந்தத்தை அளிப்பார். பிறவிக்கடலை தாண்டி அழைத்துச் செல்வார். இவ்வாறு சாயி கூறுகிறார். இந்த வசனத்தை கேட்ட எல்லோருடைய விழிகளிலும் ஆனந்த கண்ணீர் பெருகியது. சித்தம் மகிழ்ந்தது. அந்த கரணம் நட்பாதை கண்டது. பின்னர் சாயியின் உபதேசமாகிய மாலையை தரித்தவர்களாக அவர்கள் வந்தனம் செய்தனர். ஏற்கனவே பக்தியின் காரணமாக உணர்ச்சி வசப்பட்டிருந்த அவர்கள் அனைவரும் சாயியின் திருவாய்மொழி ஆனந்தமயமாக்கியது. இவ்வாறு பிறகு அவர்கள் வாடாவுக்கு திரும்பி வந்து உணவுண்ட பின் சிறிது நேரம் ஓய்வெடுத்தனர். பிற்பகல் நான்கு மணிக்கு மசூதிக்கு மறுபடியும் சென்றனர். பாபாவுக்கு நமஸ்காரம் செய்தனர். பாலாராம் மிகுந்த பணிவுடன் பாபாவின் பாதங்களை பிடித்து விட்டு கொண்டிருந்தார். பாபா சிலீமை முன்னே நீட்டி அவரை புகைப்பிடிக்கும்படி சைகை காட்டினார். புகைப்பிடிக்கும் பழக்கம் இல்லாதவராயினும் பாலாராம் சிலீமை ஒரு பிரசாதமாக ஏற்று சிரமப்பட்டு புகையை இழுத்தார். பின்னர் சிலீமை பாபாவின் கையில் திரும்ப கொடுத்துவிட்டு நல்லுணர்ச்சியுடன் வந்தனம் செய்தார். பாலாராமுக்கு அது ஒரு அதிர்ஷ்ட தினம். அன்றிலிருந்து அவரை பீடித்திருந்த ஆஸ்துமா நோய் ஒழிந்தது. அவர் பூரணமாக நிவாரணம் பெற்றார். பாபாவின் அற்புதத்தை பாருங்கள்.
அந்த ஆஸ்துமா நோய் ஒரு நாள் இரண்டு நாள் விவகாரம் அன்று, ஆறு முழு ஆண்டுகளாக இருந்து வந்த பீடிப்பு. அவருடைய காதில் மந்திரம் ஓதி வியாதியை ஒழித்தாரோ சில்லீமின் பிரதாபம் அத்தகையது. சிலீமிலிருந்து புகையை ஒரு இழுப்பு இழுத்துவிட்டு பணிவுடன் வணக்கம் தெரிவித்தவாறு சிலீமை திருப்பிக் கொடுத்தார். அப்போதிலிருந்து ஆஸ்துமா அவரிடமிருந்து தொலைந்து போயிற்று. மறுபடியும் தொந்தரவு செய்யவே இல்லை. ஆயினும் நடுவில் ஒரே ஒரு நாள் பாலாராம் குக்கும் இருமலை அவதியுற்றார். எல்லோரும் வியப்படைந்தனர். காரணம் யாருக்கும் தெரியவில்லை. பின்னர் விசாரித்த போது பாபா அந்த நாளில்தான் உடலை உகுத்தார் என்பது எல்லோருக்கும் தெரிய வந்தது. பக்தர்களுக்கு சூசகமாக தெரிவித்தாரோ பாபா? பாலாராம் என்று இருமலால் அவஸ்தைப்பட்டாரோ அன்றுதான் பாபா தேகத்தை விடுத்து இவ்வுலகத்திலிருந்து கிளம்பினார். இதுவே அவர் பாலாராமுக்கு காட்டிய குறிப்பு. அன்று தொட்டு சாகும் வரை ஒரு நாளும் பாலாராமுக்கு மறுபடியும் இருமல் வரவே இல்லை. இந்த சிலீம் அனுபவத்தை யாராவது மறக்க முடியுமா? ஆக அன்று துரந்தர் சகோதரர்கள் வியாழக்கிழமையாதலால் சாவடி ஊர்வலத்திலும் கலந்து கொண்டனர். இவ்வாறு சாவடி ஊர்வலத்தில் சியாம் சுந்தர் என்று அழைக்கப்பட்ட குதிரை ஜரிகை வேலைப்பாடுடன் கூடிய துணிகளால் அலங்காரம் செய்யப்பட்டு ஊர்வலத்தில் முன்னோடியாக நடனமாடிக்கொண்டும் கனைத்து கொண்டும் சென்றது. கொம்புகளும் பல வகையான குழல் வாத்தியங்களும் ஊதப்பட்டன. பல்லக்கும் சிங்காரிக்கப்பட்ட ஷியாம் கர்ணாவும் பக்தர்களுடன் புடைசூழ பக்தர் ஒருவர் ஏந்திய பொற்குடையின் கீழ் பாபா பவனி வந்தார். கொடிகளையும் பதாகைகளையும் ஏந்தியவாறு சாயியின் தலைக்கு மேல் கொற்ற குடையை பிடித்து கொண்டும் சவரி வீசியவாறும் நான்கு பக்கங்களிலும் தீவட்டி ஏந்தியவாறும் பக்தர்கள் ஊர்வலத்தில் கலந்து கொள்வர். சேகண்டி, மிருதங்கம், யாழ் ஆகிய இன்னிசை கருவிகளை இசைத்தவாறு பஜனை பாடிக்கொண்டு மக்கள் கூட்டம் பாபாவின் இருமங்கிலும் செல்லும். இவ்வாறு அந்த ரம்யமான ஊர்வலம் சாவடிக்கு வந்து சேர்ந்தவுடன் பாபா நிற்பார். வடக்கு நோக்கியவாறு சில சைகைகளை செய்வார். அவருக்கு வலப்பக்கத்தில் பகத், அதாவது மகிழ்சாபதி, பாபாவின் தோள்களின் மேல் தொங்கிய ஆடையின் நுனியை தம் கைகளால் தூக்கி பிடித்தவாறு நடப்பார். இடப்பக்கத்தில் தாத்தியா பாட்டில் கையில் லாந்தரை ஏந்தியவாறு நடப்பார். ஆதியிலேயே பாபாவின் முகம் வெளிரிய மஞ்சள் நிறமுடையது. தீபங்களின் ஒளியும் சேர்ந்து கொஞ்சம் தாமிரம் கலந்த பொன்னை போல் முகம் ஜொலிக்கும். அந்த சமயத்தில் பாபாவின் முகம் உதய சூரியனின் பிரபையை ஒத்திருக்கும். அந்த நேரத்து பவித்திரமான தரிசனம் பெரும் பேறு பெற்றது. வடக்கு நோக்கி நின்று கொண்டு ஒன்றிய மனதுடன் வலக்கையை பாதி தூக்கி யாரையோ அழைப்பது போன்று பாபா தோற்றமளிப்பார். இவ்வாறு பாபா மரியாதையாக சாவடிக்குள் அழைத்து செல்லப்பட்டு உட்கார வைக்கப்படுவார்.
பிறகு திவ்யாலங்காரமான வஸ்திரங்கள் அர்ப்பணம் செய்யப்படும். உடலுக்கு சந்தனம் பூசப்படும். சில சமயங்களில் அருமையான இரத்தினங்கள் பதிக்கப்பட்ட மயில்பீலி செருகிய தலைப்பாகை, சில சமயங்களில் பொன்குடம், சில சமயங்களில் பளிச்சிடும் நிறத்தில் தலைப்பாகை அவருடைய தலையின் மேல் அணிவிக்கப்படும். ஜரிகை வேலைப்பாடு செய்யப்பட்ட சால்வை அணிவிக்கப்படும். வைரங்கள், முத்துகள், மரகதம் ஆகியன இழைத்த மணிமாலை பிரேமையுடன் பாபாவின் கழுத்தில் அணிவிக்கப்படும். சிலர் அவருடைய நெற்றியில் நறுமணம் கமழும் கஸ்தூரி திலகம் இடுவர். சிலர் அவருடைய பாதங்களை கழுவி அர்க்கியம் பாத்தியம் ஆகிய பூஜைகளை செய்வர். சிலர் குங்குமக் குழம்பை உடலில் சுகமாக பூசிய பின் தாம்பூலத்தை பாபாவின் வாயில் இடுவர். ஐந்து திரிகள் ஏற்றப்பட்ட ஆரத்தியையும் கற்பூர நீராஞ்சனத்தையும் பாபாவின் எதிரில் சுழற்றி காட்டுவர். இக்காட்சியின் சோபை ஒப்புவமையற்றது. பாண்டுரங்கமூர்த்தியின் வதனத்தில் தோன்றும் திவ்ய ஒளியின் பேரழகை சாயியின் முகமண்டலத்திலும் கண்ட துரந்தர் சகோதரர்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். இவ்வாறு வானமண்டலத்தில் அடிக்கும் மின்னலை போன்று பூமியில் வாழும் மனிதர்களால் நேரிடையாக பார்க்க இயலாது. அதுபோலவே சாயியின் முகத்திலிருந்து வீசிய ஒளி தேஜஸ் அவர்களுடைய கண்களை கூச வைத்தது. இவ்வாறு பாபா பிரம்மத்தில் லயித்தவர். அவருக்கு புற உலக வெளி உலக நிகழ்வுகள் எதுவும் தேவையில்லை. ஆனால் பக்தர்களை ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்த வேண்டும். ஆகவே பக்தர்களின் விருப்பங்களுக்கு இடம் கொடுத்து சாயி இவ்வாறெல்லாம் இந்த நிகழ்வுகளெல்லாம் சாயிக்கு கஷ்டமாகவே இருந்தாலும் அனைத்தையும் பக்தர்களுக்காக, பக்தர்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக, பக்திக்காக ஏற்றுக்கொண்டார். இந்த துரந்தர் சகோதரர்கள் இந்த காட்சிகளையெல்லாம் கண்டு சாயியிடம் ஆசீர்வாதமும் விடையும் பெற்று அவர்கள் இல்லத்திற்கு சென்றனர் என்று இந்த மூன்றாவது பக்தராக இந்த பாலாராம் ஐயா அவர்களை இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு ஹேமாட் சாயி பாதங்களில் சரணடைகிறேன். அடுத்த அத்தியாயத்துடன் இந்த காவியம் பூரணமாகும். அதன் பிறகு சிம்ம அவலோகனம் நடைபெறும். கடைசி முறையாக எனக்கு காது கொடுங்கள். எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு ஷாயி பக்தன் ஹேமாட் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சத்சரித்திரம் என்னும் காவியத்தில் மூன்று பக்தர்களின் விருத்தாந்தம் என்னும் ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணமாகட்டும், சுபமுண்டாகட்டும் என்று கோவிந்த ரகுநாத தபோல்கர் ஐயா அவர்கள் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். குருபாதமே கதி.